சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறதுக்காக, அதாவது இது ஒன்ஸ் தயாரிச்சுட்டு அப்படின்னா இதை வச்சே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இரநூறு லிட்டர் பேரல்.
சரிங்க.
இரநூறு லிட்டர் பேரலில் தண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கிறோம். ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை உள்ளே போட்டுறோம். ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு லிட்ரு, இந்த ஒரு லிட்ரு ஊற்றி நம்ம கலக்கி விட்டோம் அப்படின்னோம்னா இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளையில் தயாராகிடும். நல்லா கலக்கி விடணும், காலை மாலை கலக்கி விடணும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மேலே கொட்டாயோ அல்லது நிழலோ தேவையில்லை. பொட்டாஸ் அப்படின்னா உரக்கடையில் போய் இன்றைக்கி மூட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு மூட்டை போடுறோம். அந்த ஒரு மூட்டை வந்து இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு தான் ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை ஆறு மூட்டை சொல்கிறாங்க. அந்த ஒரு மூட்டை செலவு கூட நமக்கு வராது. நம்ம ஒரு ஏக்கருக்கு உரம் தயார் பண்ணிக்கலாம், நீயும் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் முழு பழமாக தான் போடுவேன். கொஞ்சம் லேட்டானாலும் இப்போ எனக்கு அர்ஜென்ட் இல்லைங்கிறதுனால, நமக்கு அர்ஜென்ட்னா கட் பண்ணி போட்டால் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள்லேயே தயாராகிடும். இல்லைன்னா இப்படி பிணைஞ்சு கூட நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எப்படி சௌகரியமோ நம்ம அப்படி செஞ்சுக்கலாம். இது ஒரு புது வகையான ஒரு மீனமிலம். இதில் உள்ள எண்ணெயை பூரா இது மேலே கொண்டுகிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது மீனமிலம் தயார் நிலைமையில் உள்ளது கொடுக்கறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மீனுடைய எண்ணெய் தெரியுதுங்களா, எண்ணெய் மேலே. இப்போ இந்த எண்ணெயை பூரா அப்படியே மேலால் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணியாட்டு இருக்குங்களா. மக்களுக்கு வந்து புண்ணாக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும், அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு தெரியுதில்ல. ஒவ்வொரு புண்ணாக்குலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டம். ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ உள்ளே போட்டுறோம். நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து இருபது லிட்டரு உள்ளே எடுத்து நம்ம உள்ளே ஊற்றிடுறோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு பூரா உள்ளே கொட்டிடுறோம்.
ஆ.
உள்ளே கொட்டிட்டு ஒரே வாரம் களை கொட்டோம்னா அப்படியே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
ஸோ எண்ணெய் அந்த லிக்விடு ப்ளஸ் ஓகே
சால்வெண்டு, அந்த எண்ணெய் கரைப்பான், அதுவும் இப்போ இதுவும் இப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாறிடுது. இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு எது கொடுத்தாலும் நல்லா தெளிவாக தெரியுதுங்களா எந்த அளவுக்கு நமக்கு
ஓகே. ஸோ அந்த எண்ணெய் வந்து கம்ப்ளீட்டாக உடச்சிருது.
பா ஆ கம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்களை சந்திச்சிருந்தோம்.
ஆமாங்கண்ணா,
அந்த இயற்கை உரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். இப்போ எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க?
முன்ன பண்ணுன மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதையவே மதிப்பு கூட்டல், அதாவது இப்போ பஞ்சகாவியா ஜீவாமிர்தம் அப்படின்னா நம்ம பஞ்சகாவியாவை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். பாக்டீரியானா லேபுக்கு தான் போகணும், உரம்னா உரக்கடைக்கு தான் போகணும். இனிமேல் அப்படி போக தேவையில்லை. ஏன்னா அப்படி போனோம்னா நம்ம சம்பாதிக்கிறது பூராமே உரக்கடைக்கு மருந்து கடைக்கே போயிடுது. இப்போ நம்மளே தயாரிச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு லாபமும் கிடைக்கிது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் விலை விற்கல அப்படின்னா முதலீடு அதிகமாக போடுறதுனால தான் நம்மளால் சம்பாதிக்க முடியல. இப்போ முதலீடே வந்து நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கில நமக்கு அந்த பொருள் விலை விற்கலைனாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ரெண்டாவது நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி போடக்கூடிய உரமெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை கெடுத்து மண்ணை வந்து உயிர்த்தன்மை இல்லாமல் பண்ணிடுது. இப்போ நம்மளே தயாரித்து நம்மளே மண்ணுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் வளமாயிடுது. மண் வளமாக வளமாக கொடுக்கக்கூடிய இடுபொருள் அதுவே இருந்தாலும் வருஷத்துக்கு வருஷம் நமக்கு அதனுடைய கிடைக்கக்கூடிய டன்னேஜ் அதில் அதனுடைய அளவு வந்து நமக்கு அதிகமாகிட்டு தான் போகும். அப்படிங்கிற நமக்கு நட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ விவசாயிகளுக்கு வந்து அது எப்படி தயாரிக்கிறது, நம்ம போன வீடியோவில் வந்து இதுதான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்தப்போ நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து அது எப்படி தயாரிக்கிறது தெளிவாக நம்ம விவசாயிகளுக்கு சொல்லிடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து இரநூறு லிட்டர் பேரல், இரநூறு லிட்டர் பேரலில் தண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கிறோம்.
சரிங்க.
கம்மியாக எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லம், அச்சு வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம அஸ்கா சர்க்கரை வேண்டாம்.
சரிங்க.
பாருங்கள், இது வந்து நம்ம இயற்கையிலேயே செஞ்ச நாட்டு சர்க்கரை, நல்லா கருப்பாகவே இருக்குது. இந்த நாட்டு சர்க்கரையை வந்து ரெண்டு கிலோ போட்டுக்கிற உள்ள
இப்போ இது வந்து நம்ம சாணி பாசி கரைசல் தயாரிக்கிறோம்.
சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறதுக்காக. அதாவது இது ஒன்ஸு தயாரிச்சுட்டு அப்படின்னா இதை வச்சே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை உள்ளே போட்டுறோம். ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை உள்ளே போட்டு நல்லா ஒரு குச்சி எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். ஏன்னா அந்த சர்க்கரை வந்து தண்ணியில் கலங்குற மாதிரி நல்லா கலக்கி விட்டுறோம். கலக்கி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம இப்போ ஊற்றுறது தான் நம்ம தாய் திரவம். இந்த தாய் திரவம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம இதை மீண்டும் மீண்டுமே பெருக்கிக்கலாம். இரநூறு லிட்டர் பேரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா போதும். ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு லிட்ரு, இந்த ஒரு லிட்ரு ஊற்றி நம்ம கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளையில் தயாராகிடும். ஏழு நாளையில் தயாராகிடும்.
இது வந்து சர்க்கரை அளவு எவ்வளோ சேர்த்துறாங்க?
ரெண்டே ரெண்டு கிலோ போதும். இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ போதும். ரெண்டு கிலோ போட்டு நல்லா கலக்கி விடணும். காலை மாலை கலக்கி விடணும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மேலே கொட்டாயோ அல்லது நிழலோ தேவையில்லை, வெயிலில் தான் வளரும். நம்ம வெயிலில் வளர்றதுனால தான் இதில் ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் சேர்ந்து வளரும். நம்ம அதனால் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு கொடுக்கும்போது நல்லா ரிசல்ட் இருக்குது.
அதாவது அந்த எது மூடி வைக்கிறது எதுவுமே தேவையில்லைங்களா?
எதுவுமே தேவையில்லை. மழை வந்தால் மட்டும் மூடிக்கலாம். இது இன்னைக்கு போட்டிருக்கோம், நாளைக்கு காலையில் கலக்கி விடும். இப்போ நைட்டு சாயந்தரம் ஒரு டைம் கலக்கி விடுவோம். நாளைக்கு காலையில் கலக்கி நுர வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நுர நல்லா வரும். அப்புறம் புளிச்ச வாசனை வரும். அந்த ஒரு புளிச்ச தண்ணியெல்லாம் ரொம்ப புளிப்பாக போயிட்டா மோரெல்லாம் புளிச்சு போனால் எப்படி அந்த ஒரு பழுத்த வாசனை மாதிரி வரும் பார்த்தீங்களா? பழமெல்லாம் ரொம்ப புளிப்பேருனா அந்த மாதிரி புளிப்பு வாசனை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி கலர் மாறிடும். மாறிடுச்சுன்னா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். ஒரு நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கொடுத்துட்டு மீதி ஒரு அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டரோ வச்சுக்கிட்டு மறுபடியும் அதுலேயே சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றினா மறுபடியும் தயாராகிடும். அப்படிங்கிற நம்ம பாலுக்கு பெரிய ஊற்றுற மாதிரி தான் அது நமக்கு தயாராகிடும். இது எக்காரணத்தை கொண்டு மழையில் மட்டும் நனைய விடக்கூடாது. மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்னா அது கெடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு குடிக்கல பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். நம்ம மண் நல்லா வளமாக வளமாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு டைம் கொடுத்தாவே போதும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்குறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மண்ணில் நுண்ணுயிர் பெருக்க உருவாயிடுச்சு. இதை நம்ம காட்டுக்கு கொடுக்கறதுனால மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கு, சூரிய ஒளியில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து எல்லாமே நம்ம செடிக்கு நம்ம கொடுக்கும்போதே நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக.
வளர்ச்சி நல்லா கிடைக்கும். அப்படிங்கிற நமக்கு செலவு கிடையாது. ஒரு ஏக்கருக்கு ஒரு டைம் கொடுக்கறதுக்கு ரெண்டே ரெண்டு கிலோ வெல்லம் மட்டும்தான், வெல்லம் அல்லது குண்டு வெல்லம் மட்டும்தான்.
சாணி பாசி கரைசல் அப்படின்னா அது தாய் திரவத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. அது மெயினாக அந்த முதல் டைம் தயார் பண்ணுறது எப்படி தயார் பண்ணி அது அப்படி சிம்பிளாக சொல்லிடுறேங்க.
ம் நம்ம நாட்டு மாட்டுலேருந்து சாணத்தை எடுத்துக்கிட்டு வர்றோம். நல்லா வெயிலில் இந்த மாதிரி இந்த மாதிரி பேரெல்லாம் நல்லா அக வாய் அகன்ற பேரெல்லாம் ஒரு பத்து பேரலாட்டம் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அதில் ஒவ்வொரு பேரலுக்கும் ஒவ்வொரு கிலோ சாணத்தை போட்டு கரைச்சுட்டு வெயிலில் வச்சுட்டோம்னா பாசி வரும். ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா கலக்கி விட்டா ஒரு பத்து டு பதினஞ்சு நாளில் பாசி வரும். எல்லா நேரம் வரும்னு சொல்ல முடியாது. அப்படி வரல அப்படின்னா அது கீழே எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம எடுத்து புதுசாக மறுபடியும் சாணத்தை கொண்டு வந்து போட்டுக்கலாம். நல்லா நுர வரும், சவுண்டு சட சடன்னு வரும், புளிச்ச வாசனை வரணும். அப்புறம் தண்ணி அந்த கலர் பச்சை பாசி தண்ணி சர்க்கரையெல்லாம் ஊற்றும் போது வெள்ளையாக தான் இருக்குது. அது அப்படியே பழுப்பு நிறமாக மாறணும். இதில் சொல்கிறது எல்லாமே நடந்துருச்சுன்னா ஓகே. இதில் ஏதாச்சும் ஒன்று நடக்கலை அப்படின்னாலும் நம்ம ஃபஸ்ட்டில் இருந்து தான் செய்யணும். தயார் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தாய் திரவம் வந்து உங்களுக்கு இந்த கலரில் வரும். இந்த கலரில் வந்துருச்சு அப்படின்னாவே நமக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம்.
ஸோ இது ஸோ இதுதான் நம்ம கடைசியாக தயார் பண்ணக்கூடிய அந்த தாய் திரவம்.
இதாங்க தாய் திரவம். இதான் நம்ம விவசாயிகளுக்கும் கொடுக்குறோம். தேவைங்கிறவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி வச்சிடுறோம். அவங்க அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் நாட்டு மாடு இருக்காது. இது மெயினாக வந்து நாட்டு மாடு வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் வரணும்னா நல்லா வெயிலில் மேயிற மாடாக இருக்கணும். இந்த கடையில் வாங்கிட்டு போடுற தீவனமெல்லாம் ஆகாது. கம்பு மாவு வாங்கி போடலாம், இந்த தீவனமெல்லாம் வாங்கி போடுறாங்களா அது இல்லாமல் காட்டில் நல்லா மேயிற மாடாக இருக்கணும். அப்படி மாடாக இருந்துச்சுன்னா தான் சூரிய ஒளியில் அந்த கொம்பு திமிழ் மூலியமாக தான் அந்த சூரிய ஒளி நாட்டு மாட்டோட உடம்புக்குள்ளே போய் நுண்ணுயிர் பெருக்கு அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். மற்ற மாட்டில் போடுறது அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை. நம்மளும் சாம்பிள் போட்டு பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசல் தான் எல்லாத்துக்குமே ஃபார்முலா முன்னோடி. இதை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு இடுபொருளாக தயார் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு செலவு மீதியாகும். நம்ம இல்லைன்னா பொட்டாசு அப்படின்னா உரக்கடையில் போய் இன்றைக்கி மூட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு மூட்டை போடுறோம். அந்த ஒரு மூட்டை வந்து இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு தான் ஒரு ஏக்கருக்கு நாலு மூட்டை ஆறு மூட்டை சொல்கிறாங்க. அந்த ஒரு மூட்டை செலவு கூட நமக்கு வராது. நம்ம ஒரு ஏக்கருக்கு உரம் தயார் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு இரநூறு லிட்டர் பேரல். இதை வந்து வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் அனைத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். நம்ம காட்டுக்கு பயன்படுத்துறதுனால பெரிய பேரலாக வச்சுருக்கிறோம். அதே சின்ன விவசாயியாக இருந்தாங்கன்னா நூறு லிட்டர் ஐம்பது லிட்டர் பேரலில் கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இரநூறு லிட்டர் பேரல் எடுத்துக்கிறோம். அதுலேயும் கொஞ்சம் குறைவாக தண்ணி எடுத்துக்கிறோம். இரநூறு லிட்டர் வா பேரலுக்கு ஒரு மினிமம் இருபது கிலோ வாழைப்பழம் இருந்துச்சுன்னா போதும். அந்த இருபது கிலோ வாழைப்பழத்தை நம்ம உள்ளே போட்டுறோம். இந்த இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம் பாருங்கள் வாழைப்பழம்.
ஸோ இது எல்லாமே அந்த பொட்டாஸ் தயாரிக்கிறதுக்காக.
ஆ பொட்டாசு. இப்போ இந்த வாழைப்பழத்தை வந்து நம்ம அப்படியே உள்ள முழு பழமாகவும் போட்டுக்கலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் முழு பழமாக தான் போடுவேன். கொஞ்சம் லேட்டானாலும் இப்போ எனக்கு அர்ஜென்ட் இல்லைங்கிறதுனால, நமக்கு அர்ஜென்ட்னா கட் பண்ணி போட்டால் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள்லேயே தயாராகிடும். முழு பழமாக போடையில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளைக்கு மேலே ஆயிரும்.
சரி.
இந்த மாதிரி ஒவ்வொரு பழமாக நம்ம போட்டுடலாம். இல்லைன்னா இப்படி பிணைஞ்சு கூட நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எப்படி சௌகரியமோ நம்ம அப்படி செஞ்சுக்கலாம். எப்படி போட்டாலும் இந்த சாணப்பாசி கரைசல் வந்து அதை வந்து மக்க வச்சிடும். இதுக்கு முன்னாடி வந்து பொட்டாஸ் நம்ம கடையில் தான் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் வேலை தான். ஒன்ஸ் இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி போட்டோம் அப்படின்னம்னா பொட்டாஸ் நிரந்தரமாக கிடைச்சிது. ஏன்னா இது வந்து பொட்டாசாவும் கிடைக்கும், ரெண்டாவது பொட்டாஸ் பாக்டீரியாவும் உள்ளே போயிடும். இப்போ ஒரு பொருள் மக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு புழுவோ அல்லது நுண்ணுயிரியோ வருது அப்படின்னா அது அந்தந்த பொருளை மட்டும்தான் மக்க வைக்கும். ஒரே புழு வந்து எல்லா பொருளையும் மக்க வைக்காது. அப்போ இதை மக்க வைக்க வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொட்டாஸ் பாக்டீரியா தான் வரும். அப்படிங்கிற இந்த வாழைப்பழத்தோலில் பார்த்தீங்கன்னா அதிகமான பொட்டாஸ் இருக்கும். எந்த பயிராக இருந்தாலும் சரி, நல்லா பூ பூத்து காய் காய்க்கிற தருவாயில் நம்ம ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லிட்டரு, நூறு லிட்டரு, இரநூறு லிட்டரு இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட் வரும். பொட்டாஸ் கொடுக்கறதுனால தான் அந்த பூ திரட்சியாக இருக்கும், காயும் நல்லா பார்க்கறதுக்கு சைனிங்காக ஒரு மனு நம்மளை கவர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பொட்டாஸ் சத்து தான் மெயினாக தேவை.
கண்டிப்பாக. ஆனால் இப்போ அந்த தோலோடய அப்படியே போடலாங்களா?
ஆ தோலில் தான் பொட்டாசே இருக்குது.
சரி
நம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழத்தை சாப்பிட்டு தோலை கீழே போட்டுறோம். ஆனால் தோலில் தான் பொட்டாஸ் அதிகமாக இருக்குது.
சரி, என்ன பழம் வேணால் பயன்படுத்தலாங்களா?
இதுக்கு வந்து அனைத்து விதமான பழமும் பயன்படுத்திக்கலாம். நல்ல பழமாக இருக்கிறது நல்லது.
ஓகே.
நல்ல பழமாக இருந்ததுன்னா உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். காயாக இருந்ததுன்னா கொஞ்சம் இதாகும். எவ்வளோதான் காஞ்சு போனாலும் அழுகி போய் கொல கொலன்னு பழுத்து போய் வேஸ்ட்டாக இருக்கிற பழம் புழுவோடு இருந்தாலும் சரி நம்ம இதில் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி
நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இது காலை மாலை களை கொட்டுற வேலை தான், எதுவுமே கிடையாது. தேவைப்பட்டால் நமக்கு அர்ஜென்ட்டாக அப்படின்னா ஒரு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை போடலாம். நமக்கு அர்ஜென்ட் இல்லை அப்படின்னா இதுலேயே வாழைப்பழத்துலேயே வந்து சுகர் நிறையா இருக்குது, நுண்ணுயிரிக்கான உணவு அளவுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்களா, அதுவே அதை எடுத்து வளர்ந்துக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்முறை நம்ம செஞ்சு பார்த்தா நம்மளோட அனுபவத்தை சொல்கிறோம், நல்லா இருக்குது.
சரி.
இப்போ நிறையா விவசாயிகளை கொடுத்து நிறையா விவசாயிகளும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எதுவுமே தேவையில்லை, ஃபுல்லாக ஓப்பன்லேயே தான் இருக்குது.
ஜஸ்ட்டு மூடி கூட வைக்க வேண்டியது இல்லைங்களா?
இதுக்கு தாய்திரம் ஊற்றணும். இப்போ நம்ம ஏற்கனவே இரநூறு லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு பத்து லிட்டரா இருபது லிட்டரா நாம் எடுத்து நம்ம தாய்திரம் ஊற்றுறோம். ஏன்னா இதுதான் இதுக்கு முக்கியம். இதை ஊற்றுனா மட்டும்தான் வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசை நமக்கு உடனடியாக எடுத்து கொடுக்கும். நல்லா போட்டுட்டு நம்ம நல்லா கலக்கி விடணும். இதில் எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ரிசல்ட் வரும். கலக்காம விட்டிங்கன்னா புழு வைக்கும். அப்படியே புழுவே வச்சாலும் ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு பொருளை மக்க வைக்கிறதுக்கு பாக்டீரியா வரும், புழு வரும். அப்படிங்கிறதுனால அந்த புழு வர்றதுனால கெட்டு போச்சுன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். நம்ம மக்கள் முக்கால்வாசி பேர் நமக்கு ஃபோன் பண்ணுறதே புழு வச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. புழு வைக்கிறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. புழு வச்சாலும் நம்ம நல்லா ரெண்டு மூணு நாளைக்கு கலக்கி விட்டா அந்த புழுவு செத்து போயிடும். அதுவும் சத்தா மாதிரி காட்டுக்கு கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் போட்டு வச்சாச்சு. ஏன்னா மீன் கழிவு இப்போதைக்கு நம்மக்கிட்ட இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இங்கே நம்ம ஏரியாவில் கிடைக்கும்.
சரிங்க.
அதனால் நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிற மீன் அமிலத்தை பார்ப்போம். இது ஒரு புது வகையான ஒரு மீன் அமிலம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீன் அமிலம்னா ஒரு பத்து கிலோ மீன் கழிவு, ஒரு பதினோரு கிலோ நாட்டு சர்க்கரை ரெண்டையும் போட்டு கலக்கி நிழலில் தான் வைப்போம். ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆனால் தான் அதில் உள்ள திரவம் வெளியே நமக்கு லிக்விடாக கிடைக்கும். நம்ம அதை எடுத்து பயன்படுத்துவோம். ஆனால் அதில் முழுசாக கரையாது, எல்லாமே அப்படி தான் இருக்குது. நிழலில் வைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லான வெயில் தான், நம்ம வெயிலில் வச்சு பயன்படுத்துகிறோம். இப்போ மீன் கழிவு இதுக்கு ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு இருபது கிலோவிலேருந்து முப்பது கிலோ வரைக்குமே போடலாம். இப்போ ஒரு இருபது கிலோ இதுக்கு போடுறோம். இரநூறு லிட்டர் பேரலுக்கு மீன் கழிவு இருபது கிலோ. அந்த இருபது கிலோ மீன் கழிவுக்கு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மூணில் ஒரு பங்கு, ஒரு ஏழு கிலோ போட்டால் போதும். ஏழு கிலோ சர்க்கரையை போட்டு நம்ம தயாரித்து வச்ச சாணப்பாசி கரைசல் பத்து லிட்டரோ இருபது லிட்டரோ உள்ளே ஊற்றி அந்த மீன் கழிவையும் உள்ளே கொட்டி தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறோம். கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா ஒரு உள்ளே வந்து ஒரு பெரிய மீன், ஒரு அஞ்சு கிலோ மீன், பத்து கிலோ மீன், எத்தனை கிலோ மீனை போட்டாலும் ரெண்டு டு மூணு நாளையில் நல்லா வெய்ய அடிச்சதுன்னா மீன் அப்படியே கரைஞ்சி எல்லாம் சத்தாவே மாறிடும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெயிலில் வைக்கிறதுனால அதில் சாணப்பாசி கரைசல் உள்ள பாக்டீரியா, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, இதெல்லாம் பாக்டீரியா ஒன்றா சேரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரீதமான வளர்ச்சி, சீக்கிரமாக மக்க வச்சு நம்ம சீக்கிரமாக பயன்படுத்துறதுக்கு ஆயிரும். வந்து இது வாங்க வந்து பாருங்கள்.
சரி.
இப்போ இதை போட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இது தயார் நிலையில் உள்ளது, நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் பதினஞ்சு நாள் ஆனாலும் இதை நான் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேரல் போட்டிருக்கேன், அங்கே ஒரு பேரல் போட்டிருக்கேன். இப்போ இந்த பேரல் தீந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம அதுலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டாவது அதில் தீரங்காட்டி இதையும் நான் ரெடி பண்ணிடுவேன். அப்படிங்கிறது ஸ்டாக்கில் இருக்கிற எந்த அளவுக்கு பழசாக பழசாக இதனுடைய வீரியம் வந்து நமக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த மீன் அமிலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெயை பூரா மேலே கொண்டுக்கிட்டு வந்துடு, கழிவு பூரா அடியில் கொண்டுக்கிட்டு போயிடும். இந்த இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு கிலோ கழிவு தான் இருக்கும். அதுவே அதிசயம்தான். நல்லா கலக்கிட்டோம்னா அரை கிலோ தான் இருக்குது. நம்ம நல்லா கலக்கிடலைன்னா ஒரு ரெண்டு கிலோ வரும். நல்லா கலக்கிவிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா ஒரு கிலோ கழிவு கூட அது காஞ்சதுக்கப்புறம் வெயிட் போட்டால் சுத்தமாக வெயிட்டே வராது. அதனுடைய ஓடெல்லாம் எனத்து வரப்போகுது. முழு மீனையே கரைச்சி அந்த அளவுக்கு கொடுக்க போகுது. அப்படியே வாங்க, இதில் உள்ள எண்ணெயை பூரா இது மேலே கொண்டுகிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது மீன் அமிலம் தயார் நிலைமையில் உள்ளது கொடுக்கறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மீனுடைய எண்ணெய் தெரியுதுங்களா? எண்ணெய் மேலே அந்த மீன் அமிலத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அப்படியே தான் இருக்குது.
ஓகே.
நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஒட்டும் இருந்தாலும் அது அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. அந்த மீன் அமிலமும் நல்லா இருக்குது. அதை தான் நம்மளும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ இது ஈஸியாக இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக்கிறோம். இப்போ இந்த எண்ணெயை பூரா அப்படியே மேலால் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா தண்ணியாட்டு இருக்குங்களா? அப்படியே ஃபில்ட்ரு தண்ணி எப்படி இருக்குமோ நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணால் அந்த மாதிரி ஃபில்டர் ஆகி இருக்கும். அடியில் பூரா அந்த சக்கையை பூரா கொண்டு போயிடும்.
கழிவுகளை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்களா? இல்லை
அது கழிவு வேஸ்ட்டு சக்கை தானே, அதில் உள்ள சத்தை பூரா பிரித்து எடுத்துருது. இப்போ இருபது கிலோ போடுற பக்கம் ஒரு அரை கிலோ தான் ஒரு கிலோ தான் இருக்குதுன்னா அதில் என்ன இருக்க போகுது? அது வெறும் ஓடு தான் இருக்குது. அதே நம்ம அடியில் இருக்கிறது இப்போ கடைசியாக தென்னை மரத்துக்கு தான் குழி பறிச்சு தான் போட்டு மூட போகிறோம். ஏன்னா அதில் முள்ளெல்லாம் இருக்குது. கையில் காலில் குத்து காட்டுக்குள்ளே போட்டால் நம்ம குழி பறித்து நம்ம மூடிட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்பிகேவை பற்றி பார்க்க போகிறோம். மக்களுக்கு வந்து புண்ணாக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும், அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு தெரியுறதில்ல. ஒவ்வொரு புண்ணாக்குலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டம், பேரூட்டம், அனைத்து விதமான சத்துமே புண்ணாக்குலேயும் இருக்குது. ஒவ்வொரு புண்ணாக்குல தலைச்சத்து அதிகமாக இருக்குது, இன்னொரு புண்ணாக்குல தலைச்சத்து கம்மியாக இருக்குது. அதிகமாக தேவைப்படுறதுனால இது மட்டும் நான் ஆயிரம் லிட்டர் பேரலில் போட்டுக்குவேன், மீதியெல்லாம் இரநூறு லிட்டரில் போட்டுக்குவேன். இந்த ஆயிரம் லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நூறு கிலோ புண்ணாக்கு போடுவேன். நூறு கிலோவிலேருந்து இரநூறு கிலோ வரைக்கும் போடலாம். நான் நூறு கிலோ, நூற்றம்பது, இரநூறு அப்போதைக்கு என்ன புண்ணாக்கு கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்குவோம். அனைத்து விதமான புண்ணாக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ போட்டு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ உள்ளே போட்டுறோம். நம்ம தயார் பண்ணி வச்சிருந்த சாணப்பாசி கரைசல் ஒரு பத்து இருபது லிட்டரு உள்ளே எடுத்து நம்ம உள்ளே ஊற்றிடுறோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு பூரா உள்ளே கொட்டிடுறோம்.
ஆ.
உள்ளே கொட்டிட்டு ஒரே வாரம் களை கொட்டோம்னா, காலை மாலை களை கொட்டோம்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும். இதை வந்து நான் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது லிட்டரு நூறு லிட்டருன்னு தண்ணி பாயும் போது நான் கொடுத்துருவேன். நீங்கள் தனியாக புண்ணாக்கு ஊற வச்சு பார்த்தோம்னா அது வந்து கொல கொல கொலன்னு பொட பொடன்னு மேலே வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம ட்ரிப்பில் கொடுக்க முடியாது, அதை தனியாக வடிகட்டி வச்சுருந்து தான் கொடுக்கணும். ஆனால் இந்த சாணப்பாசி கரைசலில் பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லாத்தையும் அதை நம்ம மீனமிலம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெயை பூரா மேலே கொண்டு வந்துடுது. அதற்காகத்தான் நம்ம இந்த எண்ணெய் அதில் மேலால் வர்றதை பூரா எடுத்து நான் இதில் போட்டு வச்சிடுறோம். புண்ணாக்குலேருந்து வர்ற எண்ணெயை பூரா இது வழியாக இருந்துச்சு, வெயிலுக்கு அப்படியே இதாகி போயிடுச்சு.
சரிங்க.
புண்ணாக்குல இருக்கிற எண்ணெய் பூரா மேலே கொண்டு வந்துடு, நம்ம அள்ளி இதில் போட்டுறோம். இதுலேயும் கழிவு அடியில் இருக்குது. கடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு ஆழத்துக்கு அது அப்படியே செட் ஆகிக்கும். நம்ம அப்படியே இடையில பூரா ஃபில்ட்ரு எப்படி தண்ணியாக நம்ம வெஞ்சுவையில் துளியோடு அடைக்காது, நல்லா ஃபில்டர் ஆகியிருக்கு. அப்படியே நம்ம போட்டு காட்டுக்கு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் கரைசல்.
ஓகே.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் அரை லிட்டர் ஊற்றிட்டு வந்திருக்கேன்.
ஆ.
இப்போ இந்த கடலெண்ணெயை கரைக்கிறதுக்கு இந்த சால்வெண்ட் இது இருந்ததுனா தான் எண்ணெய் கரைப்பான், இது இருந்ததுனா தான் அது கரையும். ஒரு லிட்டரு எண்ணெயை கரைக்கிறதுக்கு நூறு எம்எல் இது ஊற்றணும். இப்போ ஏன் நம்ம இந்த எண்ணெய் கரைசலை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம புண்ணாக்கு கரைசல்லாம் பார்த்துருப்போம்.
சரிங்க.
புண்ணாக்கு கரைசல் தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புண்ணாக்கு குடுக்கையிலேயே அவ்வளோ சத்து இருக்குது, நம்ம ஏன் எண்ணெயை கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போ இல்லைங்க, நம்ம ஒரு அஞ்சு வருஷமாக இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல்லே ரெண்டு மூணு வருஷமாக இதை போட்டிருக்கிறோம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ரிசல்ட் வந்ததுனால தான் நம்ம மக்கள் இடத்துல சொல்கிறோம். இப்போ இந்த எண்ணெயை வந்து நம்ம உடச்சி பயன்படுத்தும் போது நமக்கு சீக்கிரமாக சத்து உடனே கிடச்சிக்குது. புண்ணாக்கு பயன்படுத்தும் போது அதை ஊற வச்சு மல்டிப்ளை பண்ணி அதை மக்க வச்சு கொடுக்க டைம் ஆகுது. இதை கொடுக்கும்போது உடனே ரிசல்ட் கிடைக்கிறதுனால நம்ம இதை பயன்படுத்துகிறோம். அதனால் அதையும் பயன்படுத்துகிறோம். செலவு குறைக்கணுங்கிறதுக்காக புண்ணாக்கு கரைசல். நம்ம இப்போ chemical போட்டு மண் கெட்டு போச்சு, எதை கொடுத்தாலும் வரல, நமக்கு வந்து chemical உரம் போட முடியல, chemical உரம் வேண்டாம் அப்படிங்கிறீங்க, இதை நம்ம கொடுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம குறைஞ்சபட்சம் நாலு கிலோ நாலு லிட்டர் கொடுக்குறோம். அதிகபட்சம் பத்து லிட்டர் வரைக்குமே இதை கொடுக்கலாம்.
சரி.
இப்போ இது வந்து கடலெண்ணெய். இது வந்து இது கரைக்கக்கூடிய சால்வெண்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கரைப்பான். இது இது வந்து ஒரு இப்போ அரை லிட்டர் தான் நம்ம ஊற்றிக்கிட்டு வந்துருக்கிறோம் வீடியோவுக்காக. இப்போ இது இருபத்தஞ்சி எம்எல். இப்போ நம்ம ஐம்பது எம்எல் கொடுக்கணும். ஐம்பது எம்எல் கொடுத்தா அப்படின்னா எண்ணெயை உடச்சி தண்ணியாக மாறிடுது, தண்ணியில் கலந்துரு. அப்படி கலக்கும்போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இதை எண்ணெயை உடைக்காமல் காதி சோப்பு, சீவக்காய், ஷாம்பு, சோப்பு பவுடருன்னு முன்ன போட்டு கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் முழுசாக கரையாது, மேலே திப்பி திப்பியாக முதக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி மேலே அடிக்கும்போது ஒளிச்சேர்க்கை நடக்காது, செடிக்கு பாதிப்பு ஏற்படும். மண்ணில் கொடுக்கும்போது நுண்ணுயிரிக்கு மண்புழுவுக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கணும். இதை ஊற்றி இதை ஊற்றி கலக்கிக்கிட்டோம் அப்படின்னம்னா இதை ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். ஒரு பத்து லிட்டர் டேங்குக்கு இப்போ இந்த ஊற்றி கரைச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து ஐம்பது எம்எல் எடுத்தோம்னா போதும். மீதியெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செடி நல்லா ஒளிச்சேரிக்கையாக இருக்குது, உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம அடித்த உடனே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். எண்ணெயும் தண்ணியும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து பால் மாதிரி மாறிடுது. எண்ணெய் வந்து மேலே முதக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
ஸோ எண்ணெய் அந்த லிக்விடு ப்ளஸ் ஓகே
சால்வெண்டு அந்த எண்ணெய் கரைப்பான் அதுவும் இப்போ இதுவும் இப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாறிடுது. இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு எது கொடுத்தாலும் நல்லா தெளிவாக இந்த மாதிரி எண்ணெயும் தண்ணியும் கரையுது. எண்ணெயும் தண்ணியும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் தெரியுதுங்களா இதில்? இது வந்து நம்ம ஒரு இரநூறு லிட்டரில் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு லிட்டர்லையாவது போட்டோம்னா இந்த அளவுக்கு நுர வராதுன்னு வச்சுங்களா. அழுத்த இதனுடைய அளவு கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு நுர அதிகமாக வருது. இப்போ அதே ஒரு நூறு லிட்டரில் தான் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் எண்ணெய் கரைக்க இரநூறு லிட்டர் நம்ம பயன்படுத்திக்கலாம். வாங்க கிட்ட வாங்க, தெரியுதுங்களா எந்த அளவுக்கு நமக்கு
ஓகே. ஸோ அந்த எண்ணெய் வந்து கம்ப்ளீட்டாக உடச்சிருது.
பா ஆ கம்ப்ளீட்டாக உடச்சிடும் துகளாக, அதாவது செடி எடுக்கக்கூடிய அளவுக்கு உடச்சி கொடுத்துடும்.
சரி. ஆனால் ஆனால் இப்போ இது வந்து கெமிக்கலுங்களா இல்லை பயோ தான்?
இது வந்து பயோ தாங்க. ஆ பயோ தான். இது வந்து பயோ தான். மண்ணுக்கோ மனுஷனுக்கோ செடிக்கோ எதுக்கும் எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு தான் இதை நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். கெமிக்கல்லையும் நிறையா இருக்குங்க. சோப் ஆயில் இருக்குது, அப்புறம் இன்னும் நிறையா இருக்குது. அதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரையாது. அப்படியே கரைஞ்சாலும் அது கெமிக்கல். இதில் வந்து கெமிக்கல் இல்லாமல் தான் நம்ம வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலைகளில் எந்த அளவுக்கு ஒரு உரங்கள் தயாரிப்பாங்களோ ஸோ அந்த அளவுக்கு நீங்களும் உங்களுடைய தோட்டங்களில் ஒரு விவசாயியாக பண்ணிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பத்து வருஷ உழைப்பு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நம்மளுடைய தேடுதலில் கண்டுபிடிச்சது தான். ஏன்னா நம்ம எதுவுமே இயற்கை விவசாயம்னா என்னன்னே தெரியாமல் தான் உள்ளே வந்தோம். நாட்டு மாட்டு சாணம் யூரியன் இருந்தால் போதுன்னு வந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அதெல்லாம் பத்தாது. அதாவது பத்தாதுன்னா அதை வச்சு எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். இருந்தாலும் என்ன எக்ஸ்ட்ரா நிறையா நம்மளுக்கு தேடுதலில் தேவைப்படுது. இந்த மாதிரி பலதானிய விதைப்பு, இந்த மாதிரி ஒன்று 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 இதில் இயற்கை விவசாயத்தில் முக்கியங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நமக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கணும். எதுவாக இருந்தாலும் நான் இயற்கையான வெளியில் விலை கொடுத்தா வாங்கினேன் ஃபஸ்ட்டு வந்த புதுசில். ஓ வாங்கினாலும் அது முடியாததுக்கு வாங்கிக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளே தயாரிக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் நானும் எல்லாமே தேடுதல்லையே ஒன்று ஒன்றுக்கு என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்ன கொடுத்தா தீர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய தேடுதலில் தான் கண்டுபிடிச்சி நம்ம இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இது நம்மளோட போகக்கூடாது, எல்லா பக்கம் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம யூடியூப் மூலிமா விவசாயிகளுக்கு சொல்கிறோம், நேரடியாக வரவங்களுக்கு பயிற்சி நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாக. சப்போஸ் இப்போ விவசாயிகள்னால தயார் பண்ண முடியல, சில உரங்கள் வந்து அவங்களால தயார் பண்ண முடியாமல் போட்டிருக்கலாம், சில பேர் மாடி தோட்டங்கள் வச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நண்பர்களுக்கு உரங்கள் கேட்டாலும் சப்ளை பண்ண ரெடியாக இருக்கீங்களா?
நம்ம ஆ நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி
அது தேவைங்கிறப்போ நமக்கு டைம் இருக்கிறப்போ நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரி, ஓகேங்கண்ணா. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றிங்க. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் விவசாய இடத்துல எல்லாமே போய் சேருது. ஏன்னா விவசாயிகள் இதை பார்க்கும்போது தேவைங்கிறீங்க ஏதோ இப்போ ஒரு பத்து பேர் பயன்படுத்தினாலும் அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. அவங்களுக்கு இயற்கையான இடுபொருள் கிடைக்குது, அவங்களுக்கு தேவையான காய்கறிகள் அனைத்துமே அவங்களே இயற்கையிலேயே பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.